பள்ளிக்கூடத்துக்கு போகாம இந்த மரத்தடியில எங்கேயும் பதுங்கிட்டு கிடக்கானா என்னன்னு தெரியல. ஏ சுபினே, ஏலே அம்மா அடிக்க மாட்டா, வாடா. நீ இன்னைக்கு பள்ளிக்கூடம் போக வேண்டாம், ரெண்டு பேரும் கடத்தெருக்கு போய் உனக்கு கார் வாங்கிட்டு வரல, இங்க வா. சுபினே, சாமி இல்ல வா சாமி வெளியே. என்ன ஆளையும் காணும் ஏழையும் காணும், இந்த பக்கம் யாரும் இருக்க மாதிரி தெரியலையே. ஐயோ, இந்த இடத்துலயும் இல்லனா என் பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியல சாமி. பாவி பையமாவா என்னத்துக்கு இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு கிடக்கணும்? ஏன் சுபினே?
ஏக்கா முத்து பேச்சி அக்கா, யாரு உன் மாமா சுபினைய தேடுறேன்?
ஆமாடி, அவனை பாத்தியா? ஏட்டி, இந்த காலையில இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு கூட கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போனாம்டி, எங்கன்னு எதுவும் பாத்தியா?
அதை ஏன்க்கா கேக்குற? நான் சொன்னா ஐயோ கடவுளே, ஆண்டவனுக்கு கூட பொறுக்காது. ஒரு சின்ன பிள்ளைய போட்டு என்னமா அடி அடிக்கிறா தெரியுமா?
ஏட்டி, என் மவனை காணோம்னு கேட்டா நீ உன் வீட்டுக்கு அதையே சொல்ற, என்னடி நீ?
யார் வீட்டு கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த காலையில உன் மவனுக்கு பிறந்த நாளா?
மவனுக்கு பிறந்த நாளா பிறந்த நாளான்னு பாக்குற எல்லாரும் கேக்குறாளவ, இவ வீட்டுக்கு போய் என்ன பண்ணி வச்சான்னு தெரியலையே. ஆமாடி, ஏன்டி உன்கிட்ட வந்து எதுவும் வம்பு இழுத்தானா?
ஏக்கா சுபினும் வம்பிழுக்கிற ஆளாக்கா, சமத்த பிள்ளை. அந்த மாதிரி ஒரு பிள்ளைய தேடினாலும் கிடைக்காது. இப்படி ஒரு பிள்ளை யார் வீட்லயும் இல்லையேன்னு சொல்லி எல்லாரும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
என்ன இவ அவனை பத்தி தெரியாம ரொம்ப நல்லவ மாதிரி அவன் மேல இப்படி புகழ்ந்து தள்ளுறா? சரி இருக்கட்டும், என் பிள்ளை நல்ல பிள்ளைதான். எங்கிட்டி என் மவனை பாத்தியான்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்துல வேற நான் அவன் பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னு போன் பண்றாங்க. எங்க போனான்னு தெரியல, வீட்டு பக்கமும் வர காணோம்.
ஏக்கா இந்தா உன் ஓரத்தி இருக்கா பேரு கீதா, அவ வீட்டில தான் காலையில பார்த்தேன்.
எப்படி சொல்ற? கீதா விட்டுக்கிட்டியா? எதுக்கு அந்த பையன் அங்க போகணும்? பள்ளிக்கூடம் போறதுக்கு அது ஒண்ணும் வழி கிடையாது. ஏன் அந்த வழியில போனான்னு தெரியல.
சொல்ல வர்றத முழுசா கேளு. உன் மாமா பிறந்த நாளுக்கு முட்டாய் கொடுக்க அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிருப்பான் போல இருக்கு. தாத்தாவையும் பாட்டியும் பார்க்கணும்னு கீதா கிட்ட கேட்டுக்கிட்டே கிடந்தான். அவ கழி எடுத்து அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டா உன் மவனை.
என்னது, என் பிள்ளைய அடிச்சாளா?
அடிக்க மட்டுமா செஞ்சா? அப்பப்பப்பா காது கொடுத்து கேட்க முடியாத பேச்சு. இந்த சின்ன பிள்ளைய என்னென்ன பேசக்கூடாதோ அவ்வளவு பேச்சு. உன் ஆத்தாலும் உன் அப்பனும் வாங்கி தின்னது போதாதுன்னு நீ வேற வந்துட்டியா வாங்கி திங்கிறதுக்கு? இம்பிட்டு நாளுதான் என் மாமனாரையும் மாமியாரையும் ஏமாத்தி எல்லாத்தையும் சுருட்டுக்கிட்டீங்க. இப்ப உன்னையும் அனுப்பி வச்சிருக்காளா உன் ஆத்தாக்காரின்னு சொல்லி அவங்கிட்ட அப்படியெல்லாம் பேசுறாக்கா அவ. சரி பேசுனா பரவாயில்ல, இந்த பெரியவங்களுக்குள்ள சண்டையை சின்ன பிள்ளைகிட்ட என்னத்துக்கு காமிக்கணும்? ஆசையா பிறந்த நாளுன்னு சொல்லி தானே முட்டாய் கொடுக்க வந்தான் அவன். அவனை போட்டு அடிக்கிறாக்கா, என் மனசே கேட்கல. பிள்ளை அழுதுகிட்டே போயிட்டான்.
என்ன இப்படி சொல்ற? நீ சொல்றதா நெசந்தானே?
அப்புறம் புறவை நான் எதுக்கு உன்கிட்ட வந்து பொய்ய சொல்ல போறேன்?
இல்ல இல்ல, அந்த கீதாவை உண்டுல பண்ணாம விட மாட்டேன். ஏன் மவன் அடிக்கிறதுக்கு அவ யாரு? சொத்தை ஏமாத்தி நாங்க எழுதி வாங்கணுமா? இருக்கட்டும் அவளுக்கு இன்னைக்கு இருக்கு.
அவளை கேட்கறது இருக்கட்டும், உன் மவன் எதுக்கு அவ வீட்டுக்கு போகணும் அதை சொல்லு. அவ மொத வார்த்தையே போடான்னு சொன்னது இவன் எட்ட வந்திருக்க வேண்டியதுதானே. அங்கேயே நின்னுகிட்டு பெரியமா என் தாத்தா வேணும் பாட்டி வேணும்னு இவன் என்னத்துக்கு உறவு கொண்டாடுறான்? தாத்தாவும் பாட்டியும் வேணும்னா இவனை வந்து பார்க்க மாட்டாங்களா என்ன? அவனை சொல்லியும் தப்பு இல்ல, அவன் சின்ன பிள்ளை, அவனுக்கு என்ன தெரியும்? பிறந்த நாளைக்கு எதுவும் போய் முட்டாய் கொடுத்தா தாத்தா பாட்டி காசு கொடுப்பாங்களேன்னு ஆசைப்பட்டு போயிருப்பான். ஆனா பிள்ளைக்கு ஆடி மிஞ்சினதுதான் போச்சு. வீட்டுக்கு வரலையா அவன்? அவன் வீட்டுக்கு வந்து உன்கிட்ட விஷயத்த சொல்லியிருப்பான். நீ நேரத்துக்கு வந்து அவளை புடி புடின்னு புடிச்சிருப்பன்ல பார்த்தேன்.
ஏடி, அவனை காணோம்னு தாண்டி தேடிக்கிட்டு வரேன். சரி எதுவும் பேசக்கூடாது, அவ பாட்டுக்கு அவ எதுவும் செஞ்சுக்கிட்டு போனா போறான்னு விடுறது ரொம்ப பெரிய தப்பா போச்சு. இது வரைக்கும் ஒரு நாள் அந்த கீதா விட்டு பிள்ளைகளை நான் அடிச்சிருப்பேனா? என் பிள்ளைய தொட்டு அடிக்க அவளுக்கு என்ன உரிமை இருக்கு? போகையில வரையில நல்லதா கெட்டதோ, இல்ல ஒரு வேளை சோறு போட்டு என் பிள்ளைக்கு எதுவும் கொடுத்தாளா? இல்ல பாருல அவங்க புருஷன் அனுப்புனதுதான் என் பிள்ளைகளுக்கு எதுவும் கொடுத்து கொடுத்து விடுறாளா? இது நாள் வரைக்கும் என் பிள்ளை பிறந்ததுல இருந்து அவனை என்னன்னு கேர் எடுத்து பார்த்தது கிடையாது. என் பிள்ளைய அவ அடிச்சிருக்காளா?
என் மாமனாரி மாமனாரி கூப்பிட்டு போகும்போதே நான் அன்னைக்கு அவளை விட்டுருக்க கூடாது. எல்லாம் ஏன் தவறுதான். என்ன நடந்தாலும் நடக்கட்டும், என் புருஷனே வந்து என்னை தடுத்தாலும் சரி, அவளை நான் என்ன செய்யறேன்னு பாரு.
ஏக்கா, அவளை செய்யறதுக்கு இருக்கட்டும், முதல்ல பிள்ளைய தேடுற வழியை பார்க்கலாம். அவ கிடக்குற ஈத்தச்சிருக்கி, அவ தான் வெக்க கெட்டவன்னா நீ கூட அவளுக்கு சறுக்கு சமாம போய்கிட்ட என்ன? அப்புறம் அவளுக்கு நமக்கு என்ன இருக்கு? அவ பண்ற தப்புக்கு ஆண்டவன் அவளுக்கு தண்டனை கொடுப்பான். பச்சை பிள்ளைய அடிச்சு அனுப்புறானா அவெல்லாம் என்ன நல்ல ஜென்மமா அவ? முதல்ல வா, நம்ம போய் பிள்ளைய தேடலாம்.
ஆமாடி, நீ சொல்றதும் சரிதான். என் மாமா எங்க போனாலும் தெரியலையே அடி வாங்கிக்கிட்டு. என் பிள்ளை நான் சீனு ஒரு வார்த்தை சொன்னா கூட கோச்சுக்கிட்டு சாப்பிட மாட்டான். அவ போட்டு அடிச்சிருக்கான்னு வேற சொன்னேன். என் பிள்ளை என்ன பண்ணுதான்னு தெரியலையே. ஐயா சாமி, ஆத்தாவை தேடி வந்துடுறியா சுபினே?
ஏக்கா ஏக்கா, இந்த பக்கமா புளியந்த பிள்ளை போய் பார்க்கலாம் வாக்கா.
அம்மா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலம்மா. கை கால்லாம் கிடுக்கிடுன்னு நடக்குதுமா. என் பிள்ளைக்கு என்ன வயதா ஆச்சுன்னா அவ்வளவுதான். அந்த மனுஷன் என்னைய உசுரோட விட்டு வைக்க மாட்டாரு. என் பிள்ளை இல்லாம நான் வீட்டுக்கு போனா அப்படிதான். ஐயா, என் பிள்ளை எனக்கு வேணும் சாமி.
ஏக்கா, அங்கதான் எங்கேயாவது விளையாண்டு இருப்பான்க்கா. வாக்கா வீட்டுக்கு போலாம், வந்துருவாங்க்கா. நீ வீட்டுக்கு கிளம்புக்கா, நான் கூட தேடி கண்டுபிடிச்சு கூப்பிட்டுட்டு வரேன். எங்கேயும் போயிருக்க மாட்டான்.
ஏட்டி சின்ன பொண்ணு பயமா இருக்குட்டி. என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆயிருக்காதுல்ல. ஏட்டி அவன் என்னட்டி பண்ணா? எதுவும் கோவம் இருந்தா எங்க மேல காட்ட வேண்டியதானடி. என் பிள்ளைய போட்டு அடிச்சிருக்காளே, அவன் நல்லா இருப்பாளா?
சரி விடுக்கா விடுக்கா, வா போலாம், வீட்டுக்கு வா. முதல்ல உன்னை கொண்டு வீட்டில் விட்டுட்டு நான் வேற எங்கேயும் இருக்கானான்னு தேடிட்டு வரேன்.
ஐயோ, பிள்ளைய கணமுல தெரிஞ்ச அந்த பாவி மனுஷன் என்னைய குத்தி கொண்டே போடுவானே. வீட்டுக்கு போனா என்ன நடக்கும்னு தெரியலையே. பதறதே பதறதே, என் பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியலையே.
அம்மா வீட்டுக்கு போனா அம்மா ஏன்டா பள்ளிக்கூடம் போகலன்னு அடிக்கும். என்ன பண்றதுன்னே தெரியல. பேசாம பள்ளிக்கூடம் முடியிற வரையும் கோயிலே மறைஞ்சு கிடந்துட்டு சாயங்காலமா பிள்ளையோட பிள்ளையோட சேர்ந்து வீட்டுக்கு போயிடலாமா? அப்பதான் அம்மா நம்மள அடிக்காது.
என்னடா பயிலோல இன்னும் யாரையும் காணோம்?
எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன்டா, வாரம்னு சொல்லியிருக்கானுவன். இரு கொஞ்ச நேரம் பார்க்கலாம்.
ஐயா, இந்த அண்ணனா அம்மா கிட்ட மாட்டி விட்டுடுமே. இதுனே இடத்த முதல்ல காலி பண்ண.
ஏய்
என்ன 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 பள்ளிக்கூடம் போகணும், எங்க அம்மாட்ட மாட்டி விட்டு அடி வாங்க வைக்காதடா. என்ன காலையில நான் பள்ளிக்கூடம் கிளம்புனேன். எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் எங்க பெரியம்மா கிட்ட நான் மிட்டாய் கொடுக்க போனேன். எங்க பெரியம்மா இனி அடி அடின்னு அடிச்சிருச்சு. அதான் அழுதுகிட்ட எங்க வந்து உட்காந்துட்டு வீட்டுக்கு போனா எங்க அம்மா அடிக்க, பள்ளிக்கூடத்துக்கு போனா டீச்சர் ஏன்டா லேட்டா வந்தேன்னு அடிப்பாங்க. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம இங்கே உட்காந்து கிடக்குறேன்னு. என்ன எங்க அம்மா கிட்ட மாட்டி விடாதீங்கன்னு.
ஏய் ஜுபின், இப்ப என்னதுக்கு அழற? இங்க வா.
ஆஹா, வரமாட்டேன். வந்தா நீங்க என்னை பிடிச்சு கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டு டீச்சர் அடி வாங்க வச்சிருவீங்க.
ஏய் அதெல்லாம் செய்ய மாட்டோம், வாடா.
ஜுபின் இங்க வா.
என்ன பிளீஸ்ண்ணே, என்ன எங்க அம்மாட்ட மாட்டி விடாதீங்கண்ணே. நான் வேணும்னு எல்லாம் பள்ளிக்கூடம் போகாம இல்லைன்னு. எங்க பெரியம்மா இருக்கு பாரு, போட்டு என்ன அடி அடிச்சது தெரியுமா? ஏமா என்னால அடியே தாங்க முடியல.
ஏய் ஜுபினே, உங்க அக்கா ஊருக்கு வந்துருச்சாடா?
எங்க அக்கா ஊர்ல தானே இருக்கு.
ஏய், நான் கேக்குறது உங்க பெரியம்மா வீட்டுல ஒரு அக்கா இருக்கும் பாரு, அந்த அக்காவை.
கண்மணி அக்காவா? வாரம்னு சொன்னுச்சு நாளைக்கு. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், நாளைக்கு எனக்கு பொம்மைலாம் வாரம் வாங்கிட்டு வாரம்னு சொன்னுச்சு.
ஆனா அதுக்குள்ளே என்னைய பெருமை போட்டு சாத்தி சாத்தின்னு சாத்தி எடுத்துருச்சு.
சரிடா சரிடா, வருவா வருவா, உனக்கு பொம்மை எல்லாம் வாங்கிக்கிட்டு வருவா. அவ வாங்கி வச்சிருக்கா.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்? என் அக்கா உங்ககிட்ட சொன்னிச்சா எனக்கு பொம்மை வாங்கி வச்சிருக்கேன்னு. எப்போ எங்க அக்கா வந்துச்சுன்னா யாருக்கும் தெரியாம தானே எனக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கும். ஐயோ, அப்ப இதையும் போய் எங்க அம்மாட்ட மாட்டி விட்டுருவீங்களா?
ஐயோ, நானே வாங்கி கொடுத்த மாட்டேங்கிட்டேனா? சரி, ஸ்கூலுக்கு போகல, இன்னைக்கு முழுக்க இந்த கோயிலே உட்காந்துருக்கலாம்னு பாக்குறியா? இப்ப நாங்க வந்து கேட்ட மாதிரி வரவங்க எல்லாரும் கேட்பாங்களே, அப்ப யாரும் போய் உங்க வீட்டுல மாட்டி விட்டாங்கன்னா என்னடா பண்ணுவேன்?
ஆ, என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி சுபினு, எங்க கூட வரியா?
உங்க கூடயா? எங்க?
ஏய், நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியில அதான் இன்னைக்கு ஊர்ல எல்லாருக்கிட்டையும் வரி வாங்க போறோம்டா.
அப்ப நான் ஊருக்குள்ள வந்தா எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுமே.
ஏய், ஊருக்குள்ளனா நம்ம ஊர்ல அக்கம் பக்கத்து ஊரு கடை அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும்.
எங்க அம்மா கிட்ட மாட்டி விட மாட்டீங்களா?
அதெல்லாம் நாங்க மாட்டி விட மாட்டோம். வரியா வரலையா?
வாரனா.
ம் சரி சரி, வா கிளம்பலாம். ஏ மச்சி, எங்கடா அந்த உண்டியல அதை எடுத்து உண்டை கூட்டுறா.
உண்டியலா? எதுக்கு?
ஏண்டா உன்னைய வேடிக்கை பக்கமா கூப்பிட்டுட்டு போறோம். கடை கடையா போய் உண்டியல குலுக்கி நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வரி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கணும். அதான் உன் வேலை.
என்னடா இது, பள்ளிக்கூடத்துக்கு போனாலாவது புள்ளைய கூட ஜாலியா உட்கார்ந்து இருந்திருக்கலாம். இன்னைக்கு கலர் சட்டெல்லாம் வேற போட்டிருக்கோம். இவங்க கூட போய் உண்டி குலுக்கிக்கிட்டு கிடக்கிறத.
என்ன பாக்குற? ஏன் சொல்ற வேலையை செய்ய மாட்டியோ? உங்க போய் மாட்டி விடட்டுமா?
வாரேன் வாரேன். இவனை கூட போறது சரியா தப்பா?
முத்துப்பேச்சி இங்க பாரு, நீ கவலைப்படாத. இங்க தான் எங்கேயும் சுத்திக்கிட்டு கிடப்பான் உன் மாமன். இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த மாதிரி எல்லாம் பண்றானா, இல்ல தினந்தோறும் பள்ளிக்கூடம் போகாம இப்படிதான் எதுவும் மட்டம் போடுறானா தெரியல. ஒரு நாளா இருந்தா டீச்சர் எதுக்கு போன் பண்ணி கேட்க போறாங்க? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு உன் மாமன் மேல. தினந்தோறும் அவன் பள்ளிக்கூடம் போக மாட்டான் போல இருக்கு.
இந்த ரோசா, இந்த உன் மவளும் அவனும் ஒன்னா தானே படிக்கிறாங்க. உன் மவ சொல்ல மாட்டா வந்து இடம் வரலன்னா?
என் மாவன் சொல்றதால தான் நான் சொல்றேன். சரி முடினால சொன்னா எதுவும் இவ அடிச்சு விடுவாளேன்னு சொல்லிட்டு தான் சொல்லாம சரி என்னம்மா விளையாட்டு பிள்ளை பண்ணா போறான்னு விட்டுட்டேன். ஆனா காலையில அவன் பேசின பேச்சுக்கு எப்பா இனி அவன் பக்கமே என் பிள்ளைய நான் அனுப்ப மாட்டேனே. நான் உங்க அத்தைக்காரி தங்கமயிலுக்கும் போன் பண்ணி கேட்டுட்டேன் முத்து பேச்சி, அங்கேயும் வரலையா. எங்கேயும் காலையில நீ கொடுத்த காசை வச்சுக்கிட்டு பசி அறி ஊருக்கு ஓடிட்டானு பார்த்தேன், அங்கேயும் போகலையா உமாவன். ராம்டி எதுக்குடி அவகிட்டலாம் சொன்ன? ஐயோ எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துறாளே இவ. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே.
என்ன? நான் சரி ஏதோ உன் பிள்ளை அங்க போயிருப்பானு தெரிஞ்சுக்கலாம்னு போன் பண்ணேன், அதை போய் குத்தம் சொல்றேன்.
நெசமாலுமே சுபினா அங்க போயிருக்கானான்னு கேட்கத்தான் நீ போன் பண்ண. சொல்லு, இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்றதுல ஒரு குதூகலம் உனக்கு. பூ குடும்பத்துல கும்மி அடிக்கிறிய நீலாம் என்னடி? உனக்கும் கீதாவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
பாரு முத்து பேச்சி அவ பேசுறத. நெசமாலும் உன் மாமா அங்க இருக்கானா இல்லையான்னு கேட்கத்தான் போன் பண்ணேன். நான் பண்ணேன் பாரு, என்னையும் செருப்பால் அடிக்கணும்.
முத்துப்பேச்சி,
என் அண்ணன் வந்துட்டாரு. ஏங்க என்னங்க வேலையில இருந்து பாதியில வந்துட்டீங்க?
வேலையில இருந்து பாதியில வந்துட்டேனா? என்ன விஷயம் நடந்திருக்கு? என்ன எப்படி அங்க வேலை பார்க்க சொல்ற? சுபினி எங்க சொல்லட்டி? சுபினி எங்க போனா? என்ன பண்ண சுபின?
சுபினுக்கு என்னாச்சு? சுபினுக்கு ஒன்னும் ஆகலையே, அவன் பள்ளியோடம் தான் போயிருக்கான்.
அம்மா பொய் சொல்லாதம்மா, அவ கூட சேர்ந்துக்கிட்டு நீங்க பொய் சொல்லாத.
அட நெசமாத்தேன், இந்த காலையில சுபினை காணும்னு தேடிக்கிட்டு கிடந்தோம். அதான் நான் உங்க தங்கச்சிக்கு போன் பண்ணி சுபின் அங்க வந்தானான்னு கேட்டேன். அவ தான் எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு போன் பண்ணி சொல்லிருப்ப. அப்புறம் சுபின் பள்ளிக்கூடம் போகும்போது வயித்த கலக்குதுன்னு வீட்டுக்கு வந்துட்டான். அப்புறம் கொண்டு போய் இப்பதான் பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வரோம் நாங்க. ரோசா பேசாம இரு, நாங்க சமாளிச்சுக்கிறோம். ஆ அந்த அக்கா காலையில இருந்து பிள்ளைய காணோம்னு என்னமா அலைஞ்சுக்கிட்டு கிடக்கு. அங்க இருந்து வந்து கத்திரிக்க சுபனி கடுத்து விட்டான். நான் மறுபடியும் உங்களுக்கு போன் பண்ண போன எடுக்கிறோம், நீங்க வீட்டுக்குள்ளார வந்து நிக்கிறீங்க.
ஆ ஆமா, சுப்பினை காணும்னு சொன்னதே பள்ளிக்கூடத்துல இருந்ததே.
ஐயய்யே, பள்ளிக்கூடத்துல இருந்து நேரா அவருக்கும் போன் போயிருக்கு போலயே. அதான் காலையிலே பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னு உங்களுக்கு போன் பண்ணி கேட்டிருப்பாங்க. அப்புறம் நாங்க இப்ப தான் கொண்டு போய் விட்டோம். விட்டுட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் முட்டாயை கொடுத்துட்டு அப்புறம் நாங்க இப்ப தான் வீட்டுக்கே வந்தோம். ஆமாங்க ஆமா.
காலையில பள்ளிக்கூடத்துல போன் பண்ணாங்களேன்னு சொல்லி நான் இப்பதான் போய் பள்ளிக்கூடத்துல பாத்துட்டு வரேன். டீச்சர் என்னைய கையோட வாங்கன்னு தான் சொன்னாங்க பள்ளிக்கூடத்துக்கு. மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து என்னத்த மறைக்கிறீங்க என்கிட்ட? அவ என்ன பண்ண என் மவன? ஏய் சொல்லுடி.
ஆமா, நான் எதுவும் பண்ணல மாமா, நான் சத்தியமா எதுவும் பண்ணல மாமா.
பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன அந்த அக்கா சொல்லுதில்ல ஒன்றும் பண்ணலன்னு.
ஏய், காலையில என் மாமா ஆசையா எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் முட்டாய் கொடுக்க போறேன்னு சொல்லையிலேயே அங்கெல்லாம் போக கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னவதானடி நீ. என் மாமா போனதை பார்த்துட்டு என்னடி பண்ண அவன? அடிச்சு கொன்னுட்டியா? அப்படி என்னடி அப்பா அம்மா உனக்கு பண்ணாங்க? இந்த வீட்டுல நீ இருக்கிறதுக்கு காரணமே அவங்கதான், மறந்துட்டியா என்ன?
பாவி மனுஷா, அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு தெரியாம இப்படி பேசுறாரே. இந்த பாருங்க, அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? இதா எதுவும் சொல்ல வேண்டாமா?
என்னத்துக்கு சொல்ல வேணா? என்ன சொல்ல வேணா? பிள்ளை எங்க? பிள்ளை என் பிள்ளை எங்க?
என்ன நீங்க பேசிட்டு இருக்கையில அடிக்கிறீங்க? இந்த பக்கம் வாங்க. மாமா, எனக்கு எதுவும் தெரியாது மாமா, பிள்ளைய காணும் மாமா. நானும் காலையில இருந்து எங்க தேடி பாக்குறேன் மாமா.
பிள்ளைய காணுமா? நீ தானடி அவனை பெத்த, உனக்கு தெரியாதுன்னு சொல்ற? என்ன பண்ணுவியா ஏது பண்ணுவியா? என் பிள்ளை இந்த வீட்டுக்கு வரணும், அப்பதான் உனக்கு இங்க இடம். இப்ப பாரு, அந்த பிள்ளைகளை நொடிச்சுக்கிட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டு உனக்கு இருக்கிற கோபத்துல அது மேல காட்டிக்கிட்டே இருந்தனா இப்படி தாண்டி சொல்லாம பேசாம போவான். ஆஸ்திக்கு ஒரு பிள்ளை, ஆஸ்திக்கு ஒரு பிள்ளைன்னு வளர்த்தோமே. ஐயோ என் பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியலையே. கண்ணு முன்னாடியே நிக்காத. என் பிள்ளை எங்க போனான்னு தெரியல. நீ சொகுசா வீட்டுல உட்காந்து நாடகம் பார்க்க உட்காந்துருக்கியா? போடி வெளில போ மரியாதையா. என் பிள்ளைய கூப்பிட்டு வந்தாதான் உனக்கு இங்க வாழ்க்கை.
பாருங்க, இப்ப உங்களுக்கு உங்க பிள்ளை தானே வேணும், அதெல்லாம் கூப்பிட்டுட்டு வரோம். சும்மா அந்த அக்காவை அடிக்கிற வச்சுக்காதீங்க.
எங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் இருக்கும். இங்க என்னத்துக்கு அதெல்லாம் கேக்குறீங்க? நீங்க முதல்ல வெளில போங்கம்மா.
சின்ன பொண்ணு ரோசா, எதுவும் எனக்காட்டி பேச வேண்டாம்.
நடிக்கிறியா? நடிக்கிறியாடி? ஓ, முதல்ல என் பிள்ளைய தேடி கண்டுபிடிச்சிட்டு வா. என் பிள்ளை எங்க போனான்னு தெரியலையே, என்னாச்சு அவனுக்கு?
ஏ சுபினே, ஓ கடை கடையா போய் நாளைக்கு நேரம் சேர்த்து வைக்கிறோம், காசு கொடுங்கன்னு கேளு, தருவாங்க. என்ன?
என்ன நான் வீட்டுக்கு போறேன்னு அம்மாவை பார்க்கணும்.
ஏய், நம்ம ஊருக்கு போக இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும்டா. இப்ப நீ வீட்டுக்கு போனா உங்க வீட்டுல அடிப்பாங்க.
மச்சா சுபினே, உனக்கு என்ன வேணும்னு கேளு, மாமா நான் வாங்கி தரேன்.
பண்டை வாங்கி தரீங்களா?
ஆமாடா, நீ இப்ப என்ன சாப்பிடுறவா? உனக்கு வேற பிறந்த நாள்னு சொன்னல.
புரோட்டா வாங்கி தரீங்களா?
சரி வா, முதல்ல போய் ஹோட்டல்ல புரோட்டா சாப்பிடலாம்.
என்கிட்ட ரூபா இல்லையே.
எங்க கிட்ட மட்டும் என்ன ரூபாவா இருக்கு?
நேரத்துக்கு அவனும் காசு கொடுப்பான்ல, அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம் வாடா.
என்ன அது தப்பு இல்லையா?
இங்க பாடுறான் இவன. அதெல்லாம் நாம திண்டது போக தாண்டா மிச்சம் காசை கொடுக்கணும் ஊருக்காரங்க கிட்ட.
என்ன நாளைக்கு பிள்ளையார் எடுக்க போறீங்களாண்ணா?
போறேன்டா, வரிய கூட
நாளைக்கு லீவு தான், எங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு வாரேன்.
சரிடா சரிடா, வாடா வாடா.
ட்ரம்ஸ் எல்லாம் வைப்பீங்களா பிள்ளையார் ஊர்வலத்துக்கு?
வைக்கிறோம்டா.
அப்ப ஜாலி தான். என்னைக்கு நான் ஊர்வலம்?
சனி ஞாயிறு திங்கக்கிழமை.
ஏய் திங்கக்கிழமையா? அப்ப சனி ஞாயிறு திங்க மூணு நாள் லீவ் எனக்கு. டண்டனகர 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 டனக்கு டனக்கு டண்டனகர டண்டனகர.
ஆச்சுபினே, இப்ப திடீர்னு உங்க அம்மா உன்னைய தேடிக்கிட்டு இங்க வந்து உன்னைய பார்த்துட்டு இங்கேயே அடி வெளுத்தாங்கன்னா என்ன பண்ணுவ?
என்ன சொல்றீங்க? எங்க அம்மா வருவாங்களா?
இல்லடா, பொதுவா எதுவும் பண்டெல்லாம் வாங்கணும்னா இங்க டவுனுக்கு தானே வரணும். நாளைக்கு பிள்ளையார் சுத்திக்கு பண்டம் வாங்க உங்க அம்மா அங்க வந்தாங்கன்னா என்ன செய்வேன்னு கேட்டேன்.
என்ன அங்க இருந்தா மாட்டிக்கொண்டு நீங்க கூப்பிட்டு வந்தீங்க, என்னைய மாட்டி விட்டுருவீங்களா?
நாங்க சொல்றதை கேட்டா உன்னைய மாட்டி விட மாட்டோம்.
கேக்குறேண்ணா, நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேன்.
முதல்ல என்னைய அண்ணனை கூப்பிடுறத நிப்பாட்டு.
வேற என்னன்னு கூப்பிடணும்? பேர் சொல்லி கூப்பிடுவா?
லே, பேசுல கூப்பிட போறியா? உங்க உனக்கு உன் பெருமை அடிச்சதுல தப்பே இல்ல.
அதை மட்டும் சொல்லாதீங்க.
இந்த பாரு, மாமான்னு கூப்பிடு சரியா?
மாமனா? நீங்க எனக்கு அண்ணாவா தானே வேணும்.
ஒன்னா செய்யணும்டா, அதுக்கு தானே உன்னைய கூப்பிட்டு வந்திருக்கோம். உனக்கு புரோட்டா வேணுமா வேணாமா?
சரி சரி, மாமனே கூப்பிடுறேன்.
ம் சரி வா. என்னென்ன பண்ணணும்னு அப்புறம் சொல்றோம். இப்ப பேசாம எங்க கூட வா.
பிள்ளையார் சுத்திக்கு காசு வாங்குறோம்னு சொல்லி ஊர்ல எல்லாத்தையும் காசு வாங்கிட்டு வந்து உன்னை ரெண்டு பேரும் இங்க கடை கடையா வாங்கி தின்னுட்டு கிடக்குறானுங்களே. பாவி பயலுவலா, என்னடா இவனுவ எப்படி இருக்கானுவா? வாங்கடா வாங்க, ஊருக்குள்ள வருவீங்களே, எல்லார்கிட்டயும் சொல்லி உங்களை மாட்டி விட்டு அடி வாங்க வைக்கிறேனா இல்லையான்னு பாருங்க. இவனும் நம்மள வீட்டுல மாட்டி விட்டானுவனா? எதுக்கு நமக்கு நமக்கும் தானே பண்டை வாங்கி தரானுவ, பேசாம கூட தின்னுக்கிட்டு போயிடலாம். மாமனை கூப்பிடணுமா? மாங்கா மண்டையா. இவன் ஏன் எப்ப பாரு நம்ம அக்காவை பத்தியே கேக்குறான்? ஒன்னும் சரியில்லையே. பின்ன உன்னைய கரெக்ட் பண்ணிட்டு அப்படியே உன்னைய வச்சு அக்காவையும் கரெக்ட் பண்ணலாம்னு பாக்குறானுவல. மாட்டக்கூடாது சிபின்னு, மாட்டக்கூடாது. மக்கு மட சாம்பிராணி மண்ணாங்கட்டிக்கு ஏன் அழுக அக்கா கேக்குது போல இருக்கு. அறிவு கட்ட முட்டா பாயா.
ஏ சிபினே,
மாம்சே வந்துட்டு மாம்சே.
இக்கா, வீட்டுல நடக்கிற சண்டைக்கெல்லாம் எங்க வந்து உட்காந்துக்கிட்டா என்னக்கா அர்த்தம்? வாக்கா, நாமளாவது பொம்பளைவா, அழுது நம்ம மனசு வழியே தூக்கிதுக்குவோம். இந்த உன் புருஷன் என்ன பண்ணுவாரு? பிள்ளைய காணன்ற பதட்டத்துல உன்னைய ஒரு அடி அடிச்சிட்டாரு.
எதுவும் செய்யலன்னு சொல்றேன் நம்மளை பத்தியா? அப்படியே நான் ஒரு குடும்பக்காரி, அவங்க ஆத்தா அப்பா கிட்ட பேசக்கூடாதுன்னு என் பிள்ளையோட அடிச்சு குடும்பப்படுத்துறேன். இந்த ஆளு பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு இருக்கவே பிடிக்கல மாட்டி. எங்கேயாச்சும் போய் உளுந்து செத்து போக போறேன். இனி அந்த மனுஷன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். என் பிள்ளை என் பிள்ளைன்னு சொல்லி என் பிள்ளைகளுக்காக வாழ்ந்தேன். அதுவும் ஆனா என்னைய தூக்கி எடுத்துட்டு எல்லா இடத்துலயும் என்னைய அசிங்கப்படுத்திட்டு போயிடுச்சுவேன். இந்த என் புருஷனை என்னை என்னன்னு புரிஞ்சுக்கல. இனி நான் யாருக்காக வாழணும்? இனியே நான் இருக்கிறதுல புண்ணியம் இல்லை. நீ நான் இருந்து என்ன ஆக போகுது? என் பிள்ளையே என்னைய மறந்துட்டு எங்கேயோ போயிட்டான். நான் இனி யாருக்காகவும் வாழறதுல அர்த்தமே இல்லை.
என்ன நீ லூசு மாதிரி பேசிக்கிட்டு நிக்கிற? வா வீட்டுக்கு போலாம்.
முடியாதுட்டி, நீ போ. நட்சத்திரம் உட்காந்து கிடந்துட்டு வாரேன்.
இல்ல, நான் உன்னைய விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். ரோசாவை புருஷனை கூப்பிட்டுக்கிட்டு போயிருக்கா. இந்த சுபினை எங்கேயும் இருக்கானு பாக்குறதுக்கு அவர் என்ன தேடிக்கிட்டு போயிருக்காக்கா.
வேணாம் டி, இனி அவனை யாரும் தேட வேணாம். எங்க போயிட்டு வந்தாலும் வரட்டும்.
இங்கேயும் விளையாண்டு இருந்தா பரவாயில்ல, இப்பதான் அங்கங்கேயும் பிள்ளைய கடத்துறானோல. அப்படி எதுவும் கடத்தி பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
என் பிள்ளைக்கு என்ன ஆகும்னு தெரியலையே கடவுளே. என் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது. என் உசுர வேணா எடுத்துக்க. என் பிள்ளை எங்க போனான்னு தெரியலையே. இம்பிட்டு தூரம் நடந்ததுக்கு அப்புறம் நான் எதுக்காக இருக்கணும்?
இக்கா இங்க பாரு, இக்கா சொல்றது கேளு. ஐயோ என்னடா இது? இக்கா அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்காதுக்கா. இக்கா.